இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் இருபத்தி ஐந்து, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தி ஆறு முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது: வானதூதர் அனைவரும் புடைசூழ மானிட மகன் மாட்சியுடன் வரும்போது தம் மாட்சிமிகு அரியணையில் வீற்றிருப்பார். எல்லா மக்களினத்தாரும் அவர் முன்னிலையில் ஒன்று கூட்டப்படுவர். ஒரு ஆயர் செம்மறி ஆடுகளையும் வெள்ளாடுகளையும் வெவ்வேறாக பிரித்து செம்மறி ஆடுகளை வலப்பக்கத்திலும் வெள்ளாடுகளை இடப்பக்கத்திலும் நிறுத்துவது போல் அம்மக்களை அவர் வெவ்வேறாக பிரித்து நிறுத்துவார். பின்பு அரியணையில் வீற்றிருக்கும் அரசர் தம் வலப்பக்கத்தில் உள்ளோரை பார்த்து, என் தந்தையிடமிருந்து ஆசி பெற்றவர்களே வாருங்கள். உலகம் தோன்றியது முதல் உங்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் ஆட்சியை உரிமை பேறாக பெற்றுக்கொள்ளுங்கள். ஏனெனில் நான் பசியாயிருந்தேன், நீங்கள் உணவு கொடுத்தீர்கள். தாகமாயிருந்தேன், என் தாகத்தை தணித்தீர்கள். அந்நியனாக இருந்தேன், என்னை ஏற்றுக்கொண்டீர்கள். நான் ஆடையின்றி இருந்தேன், நீங்கள் எனக்கு ஆடை அணிவித்தீர்கள். நோயுற்றிருந்தேன், என்னை கவனித்து கொண்டீர்கள். சிறையில் இருந்தேன், என்னை தேடி வந்தீர்கள் என்பார். அதற்கு நேர்மையாளர்கள், ஆண்டவரே, எப்பொழுது உம்மை பசியுள்ளவராக கண்டு உணவளித்தோம்? அல்லது தாகம் உள்ளவராய் உள்ள உள்ளவராக கண்டு உமது தாகத்தை தணித்தோம்? எப்பொழுது உம்மை அந்நியராக கண்டு ஏற்றுக்கொண்டோம்? அல்லது ஆடை இல்லாதவராக கண்டு ஆடை அணிவித்தோம்? எப்பொழுது நோயுற்றவராக அல்லது சிறையில் இருக்க கண்டு உம்மை தேடி வந்தோம் என்று கேட்பார்கள். அதற்கு அரசர், மிகச் சிறியோராகிய என் சகோதரர் சகோதரிகளில் ஒருவருக்கு நீங்கள் செய்ததையெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என பதிலளிப்பார். பின்பு இடப்பக்கத்தில் உள்ளோரை பார்த்து, சபிக்கப்பட்டவர்களே, என்னிடமிருந்து அகன்று போங்கள். அலகைக்கும் அதன் தூதருக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற என்றும் அணையாத நெருப்புக்குள் செல்லுங்கள். ஏனெனில் நான் பசியாயிருந்தேன், நீங்கள் எனக்கு உணவு கொடுக்கவில்லை. தாகமாயிருந்தேன், என் தாகத்தை தணிக்கவில்லை. நான் அந்நியனாயிருந்தேன், நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆடையின்றி இருந்தேன், நீங்கள் எனக்கு ஆடை அளிக்கவில்லை. நோயுற்றிருந்தேன், சிறையில் இருந்தேன், என்னை கவனித்து கொள்ளவில்லை என்பார். அதற்கு அவர்கள், ஆண்டவரே, எப்பொழுது நீர் பசியாகவோ தாகமாகவோ அந்நியராகவோ ஆடையின்றியோ நோயுற்றோ சிறையிலோ இருக்க கண்டு உமக்கு தொண்டு செய்யாதிருந்தோம் என கேட்பார்கள். அப்பொழுது அவர், மிகச் சிறியோராகிய இவர்களுள் ஒருவருக்கு நீங்கள் எதையெல்லாம் செய்யவில்லையோ அதை எனக்கும் செய்யவில்லை என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என பதிலளிப்பார். இவர்கள் முடிவில்லா தண்டனை அடையவும் நேர்மையாளர்கள் நிலை வாழ்வு பெறவும் செல்வார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சின்னம் சிறியவர்களுக்கு நாம் உதவி செய்கிற பொழுதெல்லாம் கடவுளுக்கே அதை செய்கிறோம். இன்றைய நற்செய்தி வாசகம்தான் நாம் கல்வி பணி செய்வதற்கும் மருத்துவ பணி செய்வதற்கும் மக்கள் சேவை செய்வதற்கும் அடிப்படையாக இருப்பதாக நான் பார்க்கிறேன். பசியுள்ள மனிதரின் வடிவில், தாகமுள்ள மனிதரின் வடிவில், நோயாளரின் வடிவிலே, சிறைப்பட்டு கிடக்கக்கூடிய மனிதரின் வடிவிலே, அந்நியராகவும் ஆண்டவரே இருப்பதாக சொல்லுகிறார். இதே போலதான் பவுலடியாரை தமஸ்கு பயணத்திலே சந்தித்த இயேசு கிறிஸ்து சொல்லுவார், ஆண்டவரே நீர் யார்? நீர் துன்புறுத்தும் இயேசு நானே. நீ மக்களை துன்புறுத்துகிற பொழுது அங்கே நானே துன்புறுகிறேன் என்கிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்மோடு இருப்பவர்களின் வடிவிலே நம் ஆண்டவர் தான் இருக்கிறார். ஒவ்வொருவரையும் கடவுள் தன்னுடைய உருவிலும் சாயலிலும் உண்டாக்கி அவர்களுக்கு தன்னுடைய உயிர் மூச்சை கொடுத்திருக்கிறார். ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய பார்வையிலே விலையேற பெற்றவர்கள், ஆண்டவருடைய மகன் மகள். எனவே நாம் இந்த சின்னம் சிறியவர்களுக்கு, நம்மோடு இருப்பவர்களுக்கு செய்யக்கூடிய நன்மை கடவுளுக்கு செய்யக்கூடிய நன்மை. நாம் நம்மோடு இருப்பவர்களுக்கு செய்யக்கூடிய தீமை கடவுளுக்கு செய்யக்கூடிய தீமை. இதை நாம் உணர்ந்து விட்டால் என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆன்மீகத்தினுடைய உச்சத்தை அடைந்து விட்டோம் என்றே சொல்லலாம். இந்த நற்செய்தியிலே பாருங்கள், நேர்மையாளர்கள் இந்த சின்னம் சிறியவர்களுக்கு உதவி செய்கிற பொழுது கடவுளுக்கு தான் செய்கிறோம் என்பதை உணராமலேயே செய்திருக்கிறார்கள். அதுதான் இங்கே அழகான ஒன்று. ஆனால் இன்று நமக்கு தெரிகிறது, இதோ பசியோடு இருப்பவருக்கு உணவு கொடுக்கிற பொழுதும், நோயாளர்களை கவனித்துக் கொள்கிற பொழுதும், உடை இல்லாமல் இருப்பவர்களுக்கு உடை கொடுத்து உதவுவதும் நாம் கடவுளுக்கு செய்யக்கூடிய காரியங்கள், தர்ம காரியங்கள், புண்ணியங்கள். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த தவ காலத்தில் ஜெபம் செய்து நோன்பு இருந்து தர்மம் செய்கிற பொழுது நாம் கடவுளுக்கு உகந்தவர்களாக நம்மை சரி செய்து கொள்கிறோம். வழக்கை செய்வது இடை இடக்கைக்கு தெரியாதபடியாய் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார் நம் ஆண்டவர். எனவே நாம் விளம்பரத்திற்காக செய்யாமல் உள்ளார்ந்த அன்போடு நம்மோடு இருப்பவர்களுக்கு உதவி செய்வோம். இன்று பலர் உதவி செய்துவிட்டு, இதோ எனக்கு உரிய மரியாதை கிடைக்கவில்லை, என் பெயர் கல்வெட்டில் இடம்பெறவில்லை, என் பெயர் பத்திரிகையில் இடம்பெறவில்லை, எனக்கு அவர்கள் முக்கியத்துவம் கொடுக்கவில்லை, இதற்காகவா நான் இவ்வளவு உதவி செய்தேன் என்று சொல்லி சண்டை போட்டு கொண்டிருப்பதையெல்லாம் நாம் பார்க்கிறோம். இது ஆண்டவருடைய பார்வையிலே அருவருக்கத்தக்க செயல். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, ஏழை எளிய பிள்ளைகளுக்கு நாம் உதவி செய்கிற பொழுது அதில் பெருமைப்பட ஒன்றுமே இல்லை. அது நம்முடைய கடமையாக ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு சொல்லித் தருகிறார். நம்முடைய catholic திரு அவையானது இன்று எத்தனையோ இடங்களிலே கல்வி பணியும் மருத்துவ பணியும் மக்கள் நல பணியும் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால், சின்னம் சிறியவர்களுக்கு செய்கிற பொழுதெல்லாம் நாம் ஆண்டவருக்கே செய்கிறோம் என்ற நம்பிக்கை. ஆனால் இன்று பல வேளைகளிலே இந்த மக்கள் பணி கூட ஒரு வியாபாரமயமாய் மாறிக்கொண்டிருக்கிறது. இதை நாம் இப்பொழுதே சரி செய்து கொள்ள வேண்டும். லாப நோக்கத்திற்காக அல்ல, மக்கள் சேவைக்காக செய்யப்பட்டது, நற்செய்தி அறிவிப்பதற்காக செய்யப்பட்ட பணிகள் இன்று பணத்தை அடிப்படையாய் கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கக்கூடிய நாம் நம்மை சரி செய்து கொள்ளுவோம். சின்னம் சிறியவர்களுக்கு உரிய மதிப்பை, முக்கியத்துவத்தை கொடுப்போம். அப்பொழுது ஆண்டவர் மகிழ்ச்சி அடைவார். ஆண்டவர் நம்மை இறுதி நாளிலே இந்த காரியங்களை கொண்டுதான் அளவிடுகிறார் என்பதை உணர்ந்து நாம் வாழ்வோம். இயேசுவுக்கு புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காய் நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். மிகச் சிறியோராகிய என் சகோதரர் சகோதரிகளில் ஒருவருக்கு நீங்கள் செய்ததையெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என்று சொன்ன ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் அர்ப்பணிக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து இவர்களுக்கு நல்ல உடல் உள சுகம் கொடுப்பீராக. ஆண்டவரே, என்னாலும் உம்முடைய வார்த்தையை நாங்கள் உணர்ந்து அதன்படி வாழ எங்களுக்கு தேவையான அருள் ஆசீர்வாதத்தை தாரும். இந்த நாளிலே ஆண்டவரே, நீர் கொடுத்த இறை வார்த்தைக்காய் நன்றி. இதோ இந்த தவ காலத்திலே நாங்கள் நோன்பு இருப்பதும் ஜெபம் செய்வதும் தர்ம காரியங்களில் ஈடுபடுவதும் எல்லாம் எங்களை அன்பு நிறைந்தவர்களாகவும் உம்முடைய வார்த்தையின்படி வாழக்கூடியவர்களாகவும் மாற்றுவதாக. நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடி போதை அடிமைத்தனங்களிலிருந்தும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு, எங்கள் குடும்பங்களுக்கு விடுதலையை தாரும். இதோ அரசு பொது தேர்வை எழுதி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் நல்ல உடல் உள்ள சுகத்தோடு தேர்வு எழுதவும், அவருடைய உழைப்பை நிறைய ஆசிர்வதிக்கவும், இவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாகவும் நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் குடும்ப ஒற்றுமைக்காய் சமாதானத்திற்காய் ஜெபிக்கிறேன். குடும்பங்களிலே இருக்கக்கூடிய சண்டைகள், உறவு சிக்கல்கள் எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. ஒருவர் மற்றவரை அன்பு செய்யவும் மன்னிக்கவும் விட்டு கொடுக்கவும் ஏற்றுக்கொள்ளவும் இதோ குடும்பத்தில் உள்ளவர்களை நீர் ஆசிர்வதியும், ஆசிர்வதியும். திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய நம்பிக்கை வீண் போகாதபடியாய் ஆண்டவரே அவர்கள் விரும்பும் அருள் ஆசீர்வாதங்கள் இன்றே கிடைக்கட்டும்.
வெளிநாடு செல்லவும், வீடு வாங்கவும், வீடு கட்டி முடிக்கப்படவும் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய, முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய முயற்சியையும் ஆசிர்வதியும், ஆசிர்வதியும் ஆண்டவரே. இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எந்த விபத்தும் நேராதபடியாய் நீரே எங்களோடு இருந்து பாதுகாத்தருளும். உத்தரிக்கும் நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுடைய குற்றம், குறைகள், பாவ பலவீனங்களை எல்லாம் நீர் மன்னித்து உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே சேர்த்து கொள்ள வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையமை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களை புனிதைகளை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.